அம்மா ஜாயிண்ட்டு பேக்கில் எப்படி ஒட்டு போடுறதுன்னு சொல்கிறோம்மா. இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சிட்டோன்னே இங்கேருந்து பாரு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம பின்னாடி வச்சு மார்க் இதை மடிக்கணும். ஐயோ என்னடா பண்ணது இதுன்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆக தேவையில்ல. இது நம்ம இப்படி பார்த்துட்டு இதுக்கு எக்ஸ்ட்ரா துணி இது நீட்டாக ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு பின் பக்கமாக பின் பக்கமாக இந்த நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறோம்ல, அது வந்து பின் பக்கமாக வச்சு இப்படி நீட்டாக தையல் போட்டுடலாம். மேல் பக்கமாக வச்சு தைக்கணுமா, ஞாபகம் இல்லாத உள் பக்கம் வச்சோம்னா மேலே ஃபோல்டிங் வந்துடும். அதனால் மேல் பக்கமாக வச்சு இப்படி தைச்சி எடுத்துடலாம். அப்படியே கட் பண்ணு கட் பண்ணு. இப்போது போட்டு த ஜாயின் பண்ணிவிட்டு இப்போது இது மேலே ஒரு தையல் நம்ம படி தையல் போடணும். சரியா? மேலே படி தையல் போட்டுமா போட்டு இப்போ நம்ம இப்படி வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த சைடு வந்து இந்த ஒரு கரெக்டாக வந்துச்சா? இப்போ அப்படியே நம்ம இதை ஒரு மடிப்பை மடித்து ரெண்டாவது ஒரு மடிப்பு மடித்து அப்படியே தைச்சிடலாம். ரெண்டு மடிப்பு மடிக்கணுமா, ஒரு மடிப்போடு மடிக்கக்கூடாது, ரெண்டு மடிப்பு மடிச்சிட்டுமாம்மா. மடித்து முடிச்சிட்டு இது ரெண்டும் இப்படி கரெக்டாக இதான் நம்ம இப்படி செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இதுன்னு மறுபடியும் இதையும் வச்சு நம்ம கொஞ்சம் லைட்டாக எதனா பிசு இருந்தால் லைட்டாக இப்படி கட் பண்ணி விட்டுடலாம். இந்த கொஞ்சம் ஏறத்தாழ இருந்ததுன்னா லைட்டாக இப்படி நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ கரெக்டாக வந்துச்சுமா. பேக்கு ஒட்டு போடுறதை விட கரெக்டாக வந்துச்சு. அவ்வளோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.